நான் ஒன்று நினைச்சேன் சத்தியமா, என்ன தாய், எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான். அந்த தாய் மீது சத்தியமா சொல்றேன். வரும்போது இப்போ விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டார், கட்சி போறார், இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன்றார். சரி, அது அவர் இஷ்டம். நான் பல பேட்டியில சொல்லியிருக்கேன், வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும், இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க. தலைவர் என்பது வேறு, நடிகர் என்பது வேறு. அந்த அக்கறையில் அவர் ஒரு படம் நடிக்கணும்னு இப்போ வேண்டுகோளை வைக்கிறேன். அந்த விஜய் இடம் காலியானால் எல்லாம் சொன்னாங்களே, எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, வெற்றிடம் வெற்றிடம்னு. இந்த மு க ஸ்டாலின் தளபதி வந்தார், வெற்றிடத்தை நிரப்பிட்டார். இந்த பக்கம் எடப்பாடி நிரப்பிட்டார். அதனால இடம் வெற்றிடம் என்பதே இல்லை. விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியா வரக்கூடாது என்னமோ தெரியல. சத்தியமா எங்க அம்மா சாட்சியா நான் நினைச்சுக்கிட்டு வந்தேன். எங்க அம்மா, நான் அதுக்கு தான் எங்க அம்மாவை தவிர எனக்கு தெய்வம் கிடையாது. அந்த சத்தியத்தை அம்மா மேல சத்தியமா சொல்றேன். கடைசியில பார்த்தா அது விஜய் சத்யான்னு போட்டிருக்கான். இங்க வந்து பார்த்தா விஜய் அதுல இணைச்சிருக்கு. விஜய் என்பது வெற்றி. அந்த தம்பியும் பாவம் அவங்க அப்பா தயவுல கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தது, நல்லா வந்தது, வாழ்ந்தது. இப்போ கட்சி இருக்கு. அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும். நல்லது பண்ணா ஏற்றுக்க போறாங்க, இல்லைன்னா ஒதுக்க போறாங்க. நீ மக்கள் மனதில் வாழ வேண்டும். பணம் ஒரு முக்கியம் அல்ல, மக்களுடைய மனதிலே இடம் பெறு. பணத்தின் மீது படுக்காதே, மக்கள் இதயத்திலே இரு. அந்த மக்கள் உன்னை தூக்கி விடுவார்கள். அதுதான் எம்ஜிஆர் செய்த. எல்லாமே பண்ண முடியாது எம்ஜிஆர். எம்ஜிஆர் மாதிரி யாரும் பண்ண முடியாது. ஒரு 25% நிப்பா, இந்த மக்கள் உன்னை மறக்கவே மாட்டார்கள். நீ பெரிய ஹீரோ, எல்லாம் இருக்கு உனக்கு, பாடி லாங்குவேஜ், அழகு, உடற்கட்டு. எம்ஜிஆர் ஒரு தடவை நான் அவர் கட்சியில் சேர்ந்தேன். அப்போது என் கூட 4 பாக்ஸருங்க வந்தாங்க, வண்ணாரப்பேட்டை பாக்ஸர்ஸ். நான் ஒரு பாக்ஸரை உயிர் என்பன் அவன் பேர். எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்ஸர் ஐயா அப்படின்னு அப்படியே விட்டு நின்னார். நின்று டப்புன்னு அவன் தோளை இப்படி தட்டினார். பிறகு கையை பிடிச்சார், அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார். ஏன்னா பாக்ஸர்னா இந்த ஷோல்டர், கை இரும்பு மாதிரி இருக்கும், ஷோல்டர் இரும்பு மாதிரி இருக்கும். பார்த்துட்டு ஓ வெரி குட், நல்லா பண்ணு அப்படின்னார் எம்ஜிஆர். சொன்ன உடனே அது சோதனை. அது போல் இவன் இந்த உடற்கட்டுகள் எல்லாம் இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர். அவர் உடம்ப நல்லா வச்சுக்கணும், எல்லாருக்குமே உதவி பண்ணுவார். அதனால நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன். ஒரு அப்துல் கலாம் சொன்னாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க செய்த சேவையிலேயே சாதனையிலே எது உயர்ந்தது? அணுகுண்டு வெடிச்சதா, ஜனாதிபதியா இருந்ததா, இல்லை விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா, ராக்கெட் கண்டுபிடிச்சதா? எல்லாம் கேட்கும்போது அவர் சொன்னாரு, இது எதுவுமே என்னுடைய சாதனையில எனக்கு மகிழ்ச்சி தரல. நான் ஹைதராபாத்ல இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள், இந்த போலியோவில் அட்டாக் ஆகிய குழந்தைங்க நடக்க முடியாமல்ல, சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைகள் ஒரு 3 கிலோ எடை உள்ள இரும்பு இந்த உபகரணம் காலில் கட்டுவாங்க பாருங்க, அது நடக்கிறதுக்கு. அது அப்போ 2.5 கிலோ 3 கிலோ, அந்த குழந்தை அதையே இழுத்து தூக்க முடியாதான். அதை போய் பார்த்துட்டு வந்து பிளெயின் செய்கிற சில மெட்டீரியல்ஸ் லேசாக இருக்குமா, ஆனால் உறுதியாக இருக்குமா, அதில் அந்த உபகரணம் செய்தார் காலில் நடக்கிறதுக்கு. அது 300-500 கிராமுக்குள்ள. அது ஒண்டிதான் நான் செய்ததிலே எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் கலாம் சொன்னார். அணுகுண்டு வச்சு உலக புகழ் பெற்றார், ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக புகழ் பெற்றார், ஜனாதிபதியாகி உலக புகழ் பெற்றார். இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா? இந்த ஊனமுற்ற குழந்தை, மன்னிக்கணும் மன்னிக்கணும், மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு அந்த கால் கவசம் செய்தாரு, அதுதான் எனக்கு பெருமைன்னு சொன்னான். அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை. சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது, செய்கிற சேவை வரும். நீ இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தாங்கிட்ட. இந்த படத்துல நீ ஒரு ஹீரோவா இல்லை, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட அதிகமாக கஷ்டத்தை சிலர் கொடுத்துட்டானுங்க, துரோகிகள். நம்பி கேட்டான். இப்போ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ. நீ இதுவரைக்கும் சுமைகளை சுமந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது. தில் ராஜா வெல் ராஜா, இனி வெல்லுவாய். இந்த படம் வெற்றி பெறும். இது ஒரு கமர்ஷியல் படம். வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இது உள்ள நடித்துள்ள அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ், இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்னைக்கு இப்போ நல்ல சின்ன படங்க எல்லாம் நல்ல பெருசாக போகுது, மக்கள் பார்க்குறாங்க. இந்த லப்பர் எங்க பொண்ணு படம் பார்த்துட்டு வந்து, அப்பா அந்த படம் பார்க்கணும், பெண்கள் சொல்றாங்க, என்னன்னு தெரியல, அவ்வளோ இயற்கையா இருக்குதான் சின்ன படம். அதனால இப்போ படங்களை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. சின்ன படம் பெரிய ஹீரோ பற்றியெல்லாம் கவலைப்படல. கதை நல்லா இருக்கா, படம் நல்லா இருக்கா, உட்கார்ந்த 2 மணி நேரம் பொழுதுபோக்கா அழகாக பார்த்துட்டு வர்றாங்க. அதில் இது ஒரு வெற்றி படமாக தில்லு ராஜா வெல்லும் ராஜாவாக வரும் என சொல்லி, பூவாக இருப்பதை விட செடியாக இருங்கள். பூக்கள் காலையில் பூத்து தலையில் சூடி மாலையில் வாடி வெளியே போட்டு விடுவோம். ஆனால் செடிகள் பூத்து கொண்டே இருக்கும். அது மக்களுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும். அதே போல நீ செடியாக இரு, பூத்து கொண்டே இரு, மக்களுக்கு உதவி செய்து கொண்டே இரு, நீ வெற்றி பெறுவாய். தில் வெல் சத்யா. நன்றி, வணக்கம்.